நாடாளுமன்ற தேர்தல் துவங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் தொகுதி பங்கீடானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் சமத்துவ மக்கள் கட்சி நிறுவன தலைவர் சரத்குமார் அவர்களின் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தென்காசி, அதே போன்று திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் சமத்துவ மக்கள் கட்சிக்கு போதிய வாக்குகள் இருக்கிறது. இதில் தென்காசியானது தனித்தொகுதி என்பதனால் அதை ஒதுக்குவதற்கு வாய்ப்பில்லை. இந்த சூழ்நிலையில் திருநெல்வேலி தொகுதியை தனக்கு ஒதுக்கி தர வேண்டும் என சரத்குமார் அவர்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியானது திருநெல்வேலி தொகுதியை ஒதுக்க முன்வந்திருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் தமிழகம் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தொகுதி பங்கீடானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு கட்சிக்கும் தொகுதி பங்கீடு நடைபெற்று வருகிறது. குறிப்பாக AC Shanmugam அவர்களுக்கு வேலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பெரம்பலூர் தொகுதியானது பாரிவேந்தர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று ஒவ்வொரு கட்சிக்கும் தொகுதி பங்கீடானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் அதிமுக வந்தால் அதன் கதவுகள் திறந்தே இருக்கும் என பாஜகவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அதிமுக வரும் என தொடர்ந்து பாஜக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவானது தனியாக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. குறிப்பாக பாமக உள்ளிட்ட கட்சிகளுக்கு போதிய தொகுதிகள் ஒதுக்குவதற்கு தற்பொழுது பாஜக முன்வந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பாமகவிற்கு 10 தொகுதிகள் வரை ஒதுக்குவதற்கு அதிமுகவானது முன்வந்திருக்கிறது. அந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் பாஜகவின் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. டிடிவி தினகரன் அவர்களுக்கு திருச்சி, சிவகங்கை உள்ளிட்ட 2 தொகுதிகள் ஒதுக்கலாம் என தெரிகிறது. அதே போன்று OPS அவர்களுக்கும் ஒரு 2 தொகுதிகள் ஒதுக்குவதற்கு பாஜக முன்வந்திருக்கிறது. மதுரை மற்றும் தேனி உள்ளிட்ட 2 தொகுதிகள் ஒதுக்கலாம் என தெரிகிறது. மற்ற கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அதிமுக கூறுவது என்னவென்றால், நாங்கள் பாஜக அல்லாத ஒரு கூட்டணியை தான் அமைப்போம் என தொடர்ந்து கூறி வருகின்றனர். இதனால் அதிமுக தனியாக ஒரு சில கட்சிகள், அதாவது பூவை ஜெகன்மூர்த்தி, மற்ற கட்சிகள் பாமக உள்ளிட்ட ஒரு சில கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவதற்கு அதிமுகவும் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. எதுவாயினும் இந்த பிப்ரவரி மாத இறுதிக்குள் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முடிந்து வேட்பாளர் பட்டியல் வெளிவதற்கு அனைத்து வித கட்சிகளும் ஆயத்தமாகி வருவது குறிப்பிடத்தக்கது.